ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம சேனலில் நீங்கள் என்ன வீடியோ பார்க்க போகிறீங்கன்னா, நான் இன்றைக்கி நம்ம சைட்டுக்கு போயிட்டுருக்கேன். என்ன வேலை நடக்குது, என்ன பண்ணுறாங்க அப்படிங்கிறத போய் பார்க்கலாம். வாங்க இன்றைக்கி வீடியோக்குள்ளே போகலாம். வேகாத வெயிலுங்க. காலையில் பத்தரை மணி தான் ஆச்சு. நான் வண்டி இல்லாதனால அங்கிருந்து பஸ் பிடிச்சி நடந்து எவ்வளோ தூரம், கிட்டத்தட்ட ஒரு அரை கிலோமீட்டர் முக்கால் கிலோமீட்டர் இருக்கும். அந்த அளவுக்கு நான் வந்து நம்ம சைட்டுக்கு நடந்து தான் போய்கிட்டு இருக்கேன் டெய்லியும். ஒரு வண்டியை வாங்கி கொடுங்க அப்படின்னா இதோ இப்போ வாங்கலாம் அப்போ வாங்கலான்னு இழுத்தடிச்சுக்கிட்டே இருக்காரு எங்கள் வீட்டுக்காரரு. நான் ஒருத்தியே இந்த ரோட்டில் நடந்து போயிட்டுருப்பேனா? இந்த டூ வீலரில் போகிறவங்க வரவங்களாம் என்னையவே வேடிக்கை பார்த்துட்டு போவாங்க. இந்த ரோட்டில் யாருமே நடந்து போய் நான் இது நாள் வரைக்கும் பார்த்ததே இல்லை. நம்ம சைட் எங்கே இருக்குது தெரியுமா? இப்போ அந்த பக்கம் இருந்து வந்தால் பொள்ளாச்சியிலேருந்து முத்தூர், ஜமீன் முத்தூர் வந்து வரணும். அந்த பக்கம் இருந்து வர்றது ரொம்ப லாங்கு, ஒரு ரெண்டு மூணு கிலோமீட்டர் வந்துடும் நம்ம சைட்டுக்கு வரக்கு. இந்த பக்கம் பொன்னாவரம் இருக்குல்ல, ஸோ மினி பஸ்ஸில் தான் வந்தேன். நல்லிக்கவுண்டம்பாளையத்தில் இறங்கி நடந்து வந்தோம்னா ஒரு முக்கால் கிலோமீட்டரில் வந்துட்டு நம்ம சைட் வந்துடும். இப்போ டெய்லியுமே நான் அப்படி தான் நடந்து வந்துக்கிட்டு இருக்கேன். பசிக்க முடியல, காலையில் ஒன்றுமே சாப்பிடல. இது ஒரு பத்து ரூபா கேக்கு சொன்னாங்க, அதனால் இந்த கேக் சாப்பிட்டு அப்படியே தெம்பாக நடந்து போயிடலாம் அப்படின்னு ஃப்ளாஸ்கில் டீ வாங்கிட்டு வேலை செய்கிறவங்களுக்கு பலகாரம்லாம் வாங்கி பேக்கில் வச்சுருக்கேன். அவங்களுக்கு கொண்டு போய் கொடுத்துட்டு அப்போ கொஞ்ச நேரம் சைட்டில் இருந்துட்டு அவங்க லஞ்சுக்கு போகிற வரைக்கும் சைட்லேயே தான் இருப்பேன். என்ன வேலை பண்ணுறாங்கன்னு பார்த்துட்டு ஏதாவது அவங்களுக்கு தேவைப்பட்டால் வாங்கி கொடுத்துட்டு, அப்பா என்ன குளு குளுன்னு இருக்குது இந்த இடத்துக்கு வந்ததுக்கப்புறம். நடக்க தான் முடிய மாட்டேங்குது. பரவாயில்ல, பண்ணு நல்லா தான் இருக்குது சாப்பிட. நடக்கிறது மட்டும்தாங்க கஷ்டமாக இருக்குது. வெயில் இல்லைன்னா கூட நடந்துடலாம், இந்த மாதிரி இருந்ததுன்னா நடந்துடலாம். செம்ம வெயில்.
இதே ஒவ்வொரு நாள் வந்துட்டு நான் கொஞ்சம் லேட்டாக கிளம்பி வருவேன். வீட்டில் ஏதாவது வேலை இருந்தது அப்படின்னா நான் லேட்டாக கிளம்பி வருவேன். பதினோரு மணிக்கு மேலே நான் அங்கேருந்து கிளம்பி வந்தேன்னா கிட்டத்தட்ட ஒன் ஹவராவது ஆயிரும் எனக்கு வர்றதுக்கு. ஏன்னா நான் அங்கேருந்து நடந்து பஸ் ஸ்டாண்டு வரணும். பஸ் ஸ்டாண்டு வந்து பஸ் ஸ்டாண்ட்லேருந்து பஸ் கிடச்சதுக்கப்புறம் ஒரு ஆஃப் அன் ஹவர் ஆகும். அங்கேருந்து நான் இங்கே நடந்து வரணும்னா கிட்டத்தட்ட ஒரு ஒன் ஹவராவது ஆயிரும். அப்புறம் பன்னெண்டு மணி உச்சி வெயிலுக்கு நடந்து வருவேன் பாருங்க. அப்பாடா, எப்படா அந்த பில்டிங்கை போய் கண்ணில் பார்ப்போம், அங்கே போய் உட்காருவோன்னு ஆயிரும். வந்தது என்ன வேலை நடக்குதுங்கிற பார்க்க மாட்டேன், போனதும் அப்பாடான்னு உட்காந்துக்குவேன். அந்த மாதிரி இருக்கும். ஏன்னா வெயில் அந்தளவுக்கு ரொம்ப ஜாஸ்தியாக இருக்குது. சரி வாங்க, சைட் கிட்ட போனதுக்கப்புறம் காமிக்கிறேன் என்ன வேலை நடக்குதுன்னு பாருங்கள். நம்ம சைட்டு கிட்ட வந்துட்டோம் பார்த்தீங்களா? இங்கே அவ்வளோவா வீடுங்க இன்னும் ஆகலை. ஆனால் எல்லா சைட்டுமே சேல் ஆயிருச்சு. சீக்கிரமாக எல்லாருமே வீடு கட்டிடுவாங்கன்னு நினைக்கிறேன். பாருங்க, அங்கே ஒரு வீடு இங்கே ஒரு வீடு எல்லாமே வேலையெல்லாம் நடந்துகிட்ருக்கு. இந்த வீட்டில எல்லாம் குடியும் இருக்காங்க. பார்த்தீங்களா? நம்ம சைட் தெரியுதா? நம்ம சைட்டில் வேலை நடந்துக்கிட்டு இருக்கு. எலிவேஷன் ஒர்க்கு. ஸோ பூச்சி வேலையெல்லாம் முடிஞ்சுது. கொஞ்சம் அந்த பேக் சைடு மட்டும் பூச வேண்டியது இருக்குது. எலிவேஷன் ஒர்க் வந்து நடந்துக்கிட்டு இருக்கு. பக்கமாய் போய் காட்டுறேன். இங்கே ஒரு வீடு நடந்துக்கிட்டு இருக்கு. சீக்கிரமாக எல்லா வீடும் குடி வந்துட்டாங்கன்னா அப்பாடா சந்தோஷமாக இருக்கும். வந்துட்டோம். இது வந்து நம்ம வீட்டுக்கு பேக் சைடு. இந்த ரெண்டு வீட்லேயும் குடியிருக்காங்க. இது ஃப்ரண்ட்டில் இந்த வீட்லேயும் குடியிருக்காங்க. பார்த்தீங்களா? நம்ம சைட்டுக்கு வந்துட்டோம். மணலில் தான் பூச்சி நடக்கணும்னு சிவா ஒரே அடம். அதனால் மணல் போட்டு தான் பூச்சி வேலை நடக்குது. பார்த்துக்குங்க, எலிவேஷன் ஒர்க் நடந்துக்கிட்டு இருக்கு. முன்னாடி போகலாம்.
கறி குழம்பு சாப்பிட்டோமா, வீட்டில் நல்லா படுத்து தூங்கணுமான்னு இல்லாமல் இந்த வெயில்ல தாங்கி யார் வரதெல்லாம்.
நான் கிளம்பி வந்துட்டேன்னு அந்த அண்ணா சொல்கிறாரு. ம் அப்போ உங்களுக்கு டீ வேண்டாமா? ஃப்ளாஸ்க் கொண்டு வர சொல்லி நீங்கள் தானே சொன்னீங்க.
முக்கால்வாசி ஒர்க் முடிஞ்சிருச்சு, இனி கொஞ்சம்தான். தோ இங்கே சீலிங் ஒர்க்கு, இங்கே முன்னாடி எலிவேஷன், இதெல்லாம் முடிஞ்சுது அப்படின்னா அப்புறம் டைல்ஸ் ஒர்க்கு, பெயிண்டிங் ஒர்க் வந்து ஸ்டார்ட் பண்ணிடலாம். என்ன வெயில், இப்போ தான் கொஞ்சம் குளு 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 குளுன்னு இருக்குது நம்ம வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம். அப்பாடா வந்துட்டேன். இதான் கிச்சன். நம்ம வீடு ஃபுல் ஃபினிஷ் ஆகட்டும், அதுக்கப்புறமா எல்லாமே சுற்றி காமிக்கிறேன். இப்போ இப்போ வந்து இருக்கட்டும், எதையும் காமிக்க வேண்டாம், சரியா? இப்போ நான் நிற்கிறது ஹாலு, ஸோ இது கிச்சன் இருக்கட்டும். பார்த்தீங்களா நான் எப்படி டெய்லியும் கஷ்டப்பட்டு அங்கேருந்து நடந்து வந்து இங்கே வந்து சரி ஒர்க் பண்ணுறாங்கிறத பார்க்கணும். ஸோ வேறு ஏதாவது ஒயரிங்க்கு ஒர்க் பண்ண வருவாங்க, பைப்பிங்க்கு ஒர்க் பண்ண வருவாங்க. எல்லோரும் ஒர்க் பண்ணும்போது இங்கே ஒரு ஆள் இருக்கணும். சிவ இங்கே வர முடியறதில்ல. அதனால் நான் தான் இங்கேருந்து ஃபுல்லாக பார்த்துக்க வேண்டியதாக இருக்குது. ஸோ இன்றைக்கி வீடியோ இதோட முடிஞ்சுது. கூடிய சீக்கிரம் கண்டிப்பாக நம்ம ஒர்க்கெல்லாம் முடிச்சுட்டு எல்லாமே கண்டிப்பாக வீடியோவில் வந்து உங்களுக்கு கண்டினியூட்டியாக வரும். பாய். கெஸ் வாங்குது. ஃபஸ்ட்டு போயிட்டு நான் நல்லா தண்ணி குடிச்சிட்டு கொஞ்சம் உட்கார்றேன். அதுக்கப்புறமா வந்துட்டு நம்ம இனி ஒரு வீடியோவில் கண்டிப்பாக மீட் பண்ணலாம். பாய்.
ஆ, மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.